வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் குருமா. அதுக்கு தேவையான பொருள் சிக்கன் ஒரு முக்கால் கிலோ எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதக்கி அரைக்கணும். அதுக்கு வெங்காயம் ஒரு ரெண்டு, தக்காளி, பூண்டு, நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இப்போ ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வறுக்கிறதுக்கு வறுத்து வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அன்னாசி பூ, கல்பாசி கொஞ்சம், கொஞ்சம் சோம்பு லைட்டாக வறுக்கணும். இப்போ ஒரு ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கிறேன். நாலு ப பூண்டு போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கிச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளி போட்டுக்கணும். தக்காளி நல்லா மசிய வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வெங்காயம் வ வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிச்சு பாருங்க. தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா மசிஞ்சிச்சு. இதை ஆற வச்சு அரைக்கணும். வச்சுக்கிறேங்க. அதில் கொஞ்சம் ஒரு அரை முடி தேங்காய் அடித்து போட்டுக்கிறேன்.
அரை மூடி தேங்காய், ஒரு அஞ்சு ஆறு முந்திரி எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள் போட்டு, தேங்காய் ஒரு அடி அடிச்சுட்டு வந்திருக்கேன், துருவி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம வதக்கினதை எடுத்து எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கணும். நைஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூனு தனியாவும் போட்டுக்கிறேங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ நம்ம எடுத்து வெங்காயத்தை போட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் செவக்க வ வதக்கணும், வைக்கக்கூடாது. இப்போ எடுத்து தக்காளியும் போட்டுக்கிறேங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். ரெண்டு தக்காளி எடுத்து ம நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து அரைச்சி வச்ச அந்த விழுதையும் போட்டுக்கணும். போட்டு நல்லா கிண்டி கொடுங்க. பாத்திரம் பத்தாது. இப்போ நல்லா கொதிச்சு வருது பாருங்க. நம்ம அரைச்சி வச்ச தண்ணி, அந்த மிக்சி கலந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றி ஒரு அரை டம் நல்லா கொதித்து நல்லா அந்த சிக்கன் வேகட்டும். அதுக்கு தகுந்த உப்பும் போட்டுக்கிறேன். ஏற்கனவே வதக்கிறதுக்கெல்லாம் போட்டிருக்கு, அதனால் பார்த்து போட்டுக்கிறேங்க. நல்லா சிக்கன் நல்லா வெந்துடுச்சு, நல்லா கொஞ்சம் கட்டியாக வந்துச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவி, கொத்தமல்லி கொஞ்சம் வாடி போச்சு, கொத்தமல்லி தூவி அரைக்கிற வேண்டியதாங்க. பாருங்க, சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க.